மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
தமிழர்களை வஞ்சிக்கும் கேரள கம்யூனிஸ்ட் அரசு, கர்நாடக காங்கிரஸ் அரசு, வேடிக்கை பார்க்கும் திமுக, பாஜக மாநில தலைவர் குற்றச்சாட்டு. இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: காவிரி மேலாண்மை வாரியத்தின் தீர்ப்பை மீறி கேரள மாநில கம்யூனிஸ்ட் அரசு இடுக்கி மாவட்டம் தேவிக்குளம் தாலுகாவில் உள்ள பெருகுடா என்ற இடத்தில் சிலந்தியாற்றின் குறுக்கே அணை கட்டிக் கொண்டிருக்கிறது. இதனால் அமராவதி அணைக்கு வரும் நீரின் அளவு குறைந்து தமிழக விவசாயிகள் பெரிதளவில் பாதிப்புக்கு உள்ளாவார்கள். ஆனால் தமிழக விவசாயிகளை குறித்து எந்த கவலையும் இல்லாமல் இருக்கிறது திமுக அரசு. ஒருபுறம் கர்நாடக மாநில காங்கிரஸ் அரசு மேகதாது அணையை நிச்சயம் கட்டுவோம் என்று கூறியதையும் முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டிக்கவில்லை. பாலாற்றின் குறுக்கே ஆந்திர மாநில அரசு தடுப்பணை கட்டுவதையும் தடுக்கவில்லை. தங்கள் சந்தர்ப்பவாத ஹிந்தி கூட்டணியின் நலனுக்காக தமிழக விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் நலனையும் உரிமைகளையும் அடகு வைக்க திமுக எப்போதும் தயங்கியதே இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் காவிரி நீர் மற்றும் மழைநீர் அனைத்தும் தடுப்பணையின்றி கடலில் கலந்து வீணாகிக் கொண்டிருக்கிறது. ஆட்சிக்கு வந்தவுடன் ஆயிரம் தடுப்பணைகள் கட்டுவோம் என்று வெற்று வாக்குறுதிகளை கொடுத்த திமுக கடந்த மூன்று ஆண்டுகால ஆட்சியில் ஒரு செங்கோலை கூட எடுத்து வைக்கவில்லை. உண்மையில் கோபாலபுர குடும்பத்தின் நலனை தவிர பொதுமக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து எந்த சிந்தனையும் இல்லாமல் இருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். உடனடியாக கேரள மாநில கம்யூனிஸ்ட் அரசை கண்டித்து சிலந்தியாற்றின் குறுக்கே கட்டப்படும் அணை கட்டுமானத்தை நிறுத்த வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்று அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.